வணக்கம் நண்பர்களே. ஆற்றை கட்டி செட்டி சும்மா இறைக்கிறது இல்லை. ஒன்று வயலுக்கு தண்ணி வாய போகணும், அல்லது தோட்டத்துக்கு பூ மரங்களுக்கு தண்ணி போகணும், இல்லையென்றால் ஆற்றுல உள்ள மீனை பிடிச்சி சாப்பிட வேணும். இதுக்கு தானே ஆற்றை கட்டி செட்டியார் தண்ணி இறைக்கிறது. அதே போல் அரசியல் கட்சிகள் எல்லாம் வந்து மக்களுக்காக போராட்டம் நடத்துகிறோம், உங்களுக்கான வேலைகள் செய்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய பதவியிலையும் தங்களுடைய இருப்பை திட்டமிட்டு உயர்த்துறதுக்கான வேலை திட்டத்தோடு தான் அதை செய்வேணும். இந்த வகையில் இன்றைக்கு மாகாண சபையை எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழரசு, குறிப்பாக தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் தொடர் வீழ்ச்சியில் இருந்து கொண்டிருந்தவர். அவர் கேட்டாதை இல்லைன்னு சொல்லுவார். தொடர் வீழ்ச்சியில் இருந்து கொண்டிருந்தவர். அதை ஓரளவுக்கு நேர் செய்ய வேணும், நிறைவு செய்ய வேணும் என்று சொன்னால் மாகாண சபை தேர்தல் மூலம் தன்னுடைய ஒரு வெற்றியை உறுதிப்படுத்த வேணும், அல்ல மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கை உயர்த்த வேணும் என்று இருந்தவர். அதுக்கு அடி விழுந்த மாதிரி இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் இல்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தொன்று வெளிவந்திருக்கிறது. அது பற்றிய செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக இந்த புத்த பிக்குகளினுடைய அடாவடி அடாவடி புத்த பிக்குகள் கனவேர். அதில் இன்றைக்கு ஒருத்தர் கஸ்ஸப்பதேரர், வனவாசி பலாங்கொடை கஸ்ஸப்பதேரர் என்றவர் தான் இப்ப கடைசி நேரத்தில் ரெண்டுல நின்று கொண்டிருக்கிறார். அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்கணும், அரசியல் செல்வாக்கு தனக்கு கிடைக்கணும், இந்த புத்த பீடங்கள் எல்லாம் தன்னை திரும்பி பார்க்கணும், தன்னுடைய அடாவடியை நான் எப்படியாவது வெளியே வெளியில காட்டி மக்கள் மத்தியில் செல்வாக்க பெறணும் என்று சொல்லி கடுமையாக போராடினவர். அதற்கு அடி கசையடி விழுந்த மாதிரி இன்றைக்கு நீதிமன்றங்கள் திருப்பி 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 அவரை கொண்டு உள்ளுக்கு போட்டு தடுப்பு காவலியே வச்சு கொண்டிருக்குது. அதை பற்றிய ஒரு செய்தி உண்டு. இன்னும் ஒரு செய்தியாக ஒரு அது ஒரு பரிதாபத்துக்குரிய விடயமாக எனக்கு படுகிறது. என்னென்னு தெரியல, அது சரியா விவரமாக விளங்கி கொண்டால்தான் சரி. ஆனால் பார்க்க என்னென்று சொன்னால் இந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களுடைய பணியை நிரந்தரமாக்க சொல்லி கேட்டு ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இவர்கள் நீண்ட காலமாக அந்த கோரிக்கைகளை வச்சிருக்கணும். அந்த கோரிக்கைக்கு அரசாங்கம் தலை சாய்க்கவில்லை அல்லது டிபார்ட்மெண்ட் அதை கவனத்தில் எடுக்கவில்லை என்றொன்னு இப்போ ஒரு வாரமாக ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்திலே ஒரு உண்மையான உண்ணாவிரத போராட்டம் என்று உணரக்கூடிய மாதிரியான ஒரு போராட்டத்தில் இறங்கி இருக்கணும். அதை பற்றிய ஒரு செய்தியையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஆத்த கட்டி செட்டி சும்மா இறைக்கிறது இல்லை என்றாலும் சரி, அது ஆறு என்றாலும் சரிதான். ஆத்த கட்டி சும்மா இறைக்க போறது இல்லை. ஒரு மீன் பிடிக்கிறவர்கள் ஆத்த கட்டி இறைப்பினும் இல்லை என்றதுனால் ஆத்த கட்டி இறைச்சி அந்த தண்ணீர் எடுத்து மரக்கறி தோட்டங்களை செய்வோம், பூக்கன்றுகளுக்கு இறைப்போம் அல்லது முத்தத்தை செழிப்பாக்குவோம் என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்தால தான் ஆற்றை கட்டி செட்டி தண்ணி இறைக்கிறது என்று சொல்லி ஒரு ஒரு ஒன்று ஒன்று இருந்தது. அந்த வகையில பார்க்கல இன்றைக்கு எங்கள் மத்தியில இருந்து அரசியல் செய்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் தங்களுடைய சுயநலம் இல்லாமலுக்கு பொது நலத்தோடு எங்களுக்காக மட்டும் என்று சொல்லி போராட்டத்திலேயோ அல்லது அரசியலையோ ஈடுபட்டவர்கள் இல்லை. ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். எங்களுக்கு முன்னும் கடந்து போன இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நடந்த சில நிகழ்வுகளை பார்க்கல, கடைசி முடிவையும் பார்க்கல, எங்களுடைய அந்த தலைவர் மட்டும் ஒரு அப்பழுக்கு இல்லை அப்பழுக்கற்ற தன்மையோட சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் மக்களுக்கு உள்ளதுதான் எனக்கும் என்று சொல்லி வாழ்ந்து விட்டு போனவரை பற்றி இருக்கிற ஒரு ஒரு கருத்து தவிர மற்ற அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்துல தங்கள் தங்களுடைய ஒரு ஒரு விதமான சுயநலத்தோட ஒரு பொது நலமும் இருக்கிறது இயல்புதான், அது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இயல்புதான். ஆனால் கூடுதலான அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே பொது நலத்தை கீழே வச்சு போட்டு தன்னலம் சுயநலம் தான் முன்னணியாக இருந்து கொண்டிருந்தது. இதுல கணக்கு பேர் விதிவிலக்காக இருக்கணும்னு நான் சொன்ன மாதிரி இருக்குது, பார்க்கவும் தெரியுது. அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சியினுடைய உதவி ப அல்லது பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் முற்று முழுதாக ஒரு ஒரு ஈகோவும் ஈகோ அல்லது நான் என்ற அகந்தை அல்லது மற்றவர்களை மட்டந்தட்டுறதான தன்மை, சூழ்ச்சி, வஞ்சகம் இப்படியான தன்மையோட நடந்து போறாருன்ற மாதிரி தெரியுது. இது இன்னும் ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகுதான் அவருடைய உண்மையாக என்னத்துக்காக அவர் அப்படி நடந்து கொண்டாருன்னு சொல்லி ஆய்வுகள் வெளியில வந்தா தெரியும். அது வரைக்கும் இப்ப பார்த்து கொண்டிருக்கீங்களே அவர் நடந்து கொண்டிருக்கிற முறைகள் அத்தனையும் ஒரு குழந்தை பிள்ளை கூட ஒவ்வாமை பிடிக்காத மாதிரி தான் இருக்குது. இன்றைய பாருங்க, அரசியல் கட்சிகளை ஒரு ஒற்றுமை இல்லை, அதுக்குள்ள உள்ளவர்கள் எல்லாரும் வெளியேற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டு அப்படியே இருந்து கொண்டிருக்கணும். புதிய ஆட்கள் நாலஞ்சு பேரை வச்சுக்கொண்டு ஒரு ஐந்து ஆறு பேரை தன்னுடைய அரசியல் குழுவாக வச்சுக்கொண்டு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு அவர் நினைக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்று வந்தால் அந்த தேர்தலின் மூலம் தான் ஒரு போட்டியாளராக இருந்து உள்ள அனைத்து கட்சிகளையும் இந்த துணைக்குழுக்கள் இணைக்குழுக்கள் எல்லாத்தையும் சேர்த்து என்றாலும் நின்று ஒரு மாகாண சபை முதல்வராக மாறிவிட்டேன் என்றால் நாளைக்கு அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வென்று விட்டேன், நான் அரசியலில் ஜெயிக்கக்கூடியவனாகத்தான் இருந்த நான், எல்லோரும் போரா போட்டி பொறாமை எதிரிகள் தான் என்னை இப்படி வஞ்ச வலைக்குள்ள விழுத்தி போட்டினும் நான் மே சாதாரணமாக நான் மக்கள் மத்தியில மக்களுக்காக வாழ்ந்த ஒருவனாக காட்டிக்கொள்ளலாம் என்று சொல்லித்தான் வெளிக்கிட்டு கொண்டிருந்தவர். அந்த வெளிக்கிறதுக்கு இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய ஊடகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நலிந்த ஜெயதிஸ்ஸ இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்றார். மாகாண சபை தேர்தல் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக இருக்கிறதாகவும், ஏனென்றால் புதிய ஒரு அரசியல் யாப்பை இந்த அரசாங்கம் தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும், மாகாண சபை முறைமை அந்த புதிய அரசியல் யாப்புடன் முடிவுக்கு வரும் என்று சொல்லியும், இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இந்த இடைப்பட்ட காலத்தில் மாகாண சபை மூலம் தொடர்ந்து போய் தொடர்ந்து விட்டு அரசியல் யாப்பு வந்ததன் பிற்பாடு மாகாண சபை முறைமையே இல்லாமல் போறதுக்கான தயாரிப்புகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இடகப்பட்ட காலத்திலே ஒரு மாகாண சபையை கொண்டு வரதாக இருந்தாலும் சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்கிறது. அந்த சட்ட சிக்கல்களை எல்லாத்தையும் தாண்டி ஒரு மாகாண சபை தேர்தலை வைப்பதாக இருந்தால் இந்த ஆண்டுக்கு சாத்தியப்படாது என்ற மாதிரி நலிந்த ஜெயதிஸ்ஸ என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறை அமைச்சர் இன்றைக்கு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதோட இனி இந்த அரசியல்வாதிகளுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் போயிட்டு இன்றைய பாருங்க, கிபுல் ஓயா திட்டத்துக்கு போராட்ட போனாலும் சரி, இன்றைக்கு தையிட்டியில போராட போனாலும் சரி, எல்லாம் என்னென்னா தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்கிறதுக்காக தான் அந்த போராட்டங்கள். இது வளமையானதும் ஒரு இயல்பானதும் தான். ஆனால் இன்றைக்கு இந்த செய்தியை பார்க்கல இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் வருவதற்கான சாத்தியம் இல்லை என்றே படுகிறது. அடுத்த செய்தியாக இந்த புத்த பிக்குகளினுடைய அடாவடி உங்களுக்கு தெரியும். இந்த இன்றைக்கு திருகோணமலையில ஒரு சட்டவிரோதமாக கொண்டு போய் ஒரு புத்த பிக்கு ஒரு சிலையை நிறுவி அதை போலீசார் எதிர்த்து அதை தூக்கி இப்போ இந்த திருப்பி கொண்டு வந்து வச்சு இப்படி இப்படி நிறைய சிக்கல்கள்ல இருந்து இதை கடைசி நேரத்தில் போலீசாருடைய கட்டளைக்கு அமைய அந்த புத்த பிக்கு கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி அவரை பிணை வழங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தது. தடுப்பு காவலில் நாங்கள் எல்லாம் இருக்க முடியாது, நாங்கள் இந்த நாட்டின் புனிதர்கள், நாங்கள் தான் முதல் தரமானவர்கள் என்று சொல்லி வாதாடி ஹைகோர்ட்டுக்கு போக போறோம் அல்லது முறை மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போக போறோம்னு சொல்லி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டு அந்த முறைப்பாடும் எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரித்தும் அதுலேயும் அவர்களுக்கு புண வழங்கப்படவில்லை. அவர்கள் இன்னைக்கு நம்ம என்னென்னா அஸ்கிரிய மல்வத்த பீடங்களைப் போல நாங்களும் ஒரு புத்தவிக்குகளாக காவி உடுத்தவர்களாக இருக்கிறபடியால் அவர்களுக்கு உள்ள செல்வாக்கு எங்களுக்கும் இருக்க வேணும். அவர்கள் அரசாங்கங்களுக்கு ஆலோசனை வழங்குகிறவர்களாக இருக்கும் பொழுது ஏன் எங்களுடைய ஆலோசனைகளையும் எங்களுடைய விருப்பங்களையும் கட்டளையையும் ஏன் நிறைவேற்றக்கூடாது என்ற நோக்கத்தோட கடும் புடியில நின்றவர் தான் இந்த கஸ்ஸப்பதேரர். அவருக்கு அவருடைய வழக்கு இன்றைக்கு திருகோணமலை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துக்கொள்ளப்பட்ட போதும் அவர் பிணையில விடுவதற்கு நீதிமன்றம் அனுமதிக்கவில்லை. பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவரை மீண்டும் சிறையில கொண்டு அடையுங்கோன்னு சொல்லியும் விளக்கமறியலில் வச்சு விசாரணைக்கு உட்படுத்துங்கோன்னு சொல்லியும் நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்குது. அவருக்கு அவருடைய அவருக்கு அடிமேல் அடி அடிமேல் அடி எத்தனை மாதிரியாக முயற்சி செய்து பார்த்தார், முடியவே இல்லை. இன்றைக்கும் அவருடைய அந்த தோல்வியை என்னன்னு சொல்றது, கீழே விழுந்திருந்த உடலை தூக்கி கொண்டு வேதாளம் மீண்டும் முருக்கமரம் எறியது என்ற மாதிரி போறார். அடுத்ததாக இந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஒரு நியாயமான ஒரு போராட்டம் என்ற மாதிரி உணரக்கூடியதா இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் இங்கே வந்து உண்ணாவிரதம் என்று சொல்லி போட்டு இருப்பினும் விமல் வீரவன்ச போல மற்ற வேறு வேறு அரசியல் தலைவர்களும் உடனடியாக உண்ணாவிரதம் என்று தான் அமர்றது. அமர்ந்து போட்டு பின்னரும் வந்து அரசியல்வாதிகள் வந்து ஒரு ஜூஸ் கொடுத்து அல்லது ஒரு இளநியை கொடுத்து தயவு செய்து ஒழிக்கிடுங்கோ, இப்படி இருக்காதீங்கோ, உங்களுடைய உடலையும் உங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை நாங்கள் பா மனதில் கொண்டு நீங்கள் இதை தொடரக்கூடாது என்று வேண்டுகிறோம் என்றோன்னு உடனடியாக இளநியையும் குடிச்சு தண்ணியும் குடிச்சு போட்டு நாங்கள் விருப்பம் இல்லாத தான் வழிகிட்டு இருக்கிறோம் என்று சொல்லி போட்டு போவதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் இந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஒரு உண்மையான கோரிக்கை, அவர்கள்லாம் ஒரு கீழ்மட்டத்தில் உள்ளவர்களாக தான் கணிக்கக்கூடிய இருக்கு. ஏனென்றால் நல்ல உத்தியோகத்தர்களாக நல்ல வசதியான ஆக்களா இருந்திருந்தா ஏதோ ஒரு லஞ்சம் கொடுத்து பெரிய உத்தியோகங்கள்ல போய் சேர்ந்திருக்கணும். அவர்கள் வந்து பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்திருக்கணும். அவர்கள் ஐந்து ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து பணியில் இருந்தும் இன்னும் தாங்கள் நிரம நிரந்தரமாக்கப்படவில்லை. எங்களை நிரந்தரமாக்குங்கள். மனுஷன் வந்து எப்பவும் அப்படித்தானே, கோழி மேய்ச்சாலும் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கணும் என்று சொல்லி விரும்புகிற மாதிரி ஒரு உத்தியோகத்தில் இல்லாமலுக்கு, ஒரு ரெண்டாம் நிலை உத்தியோகத்தில் இல்லாமலுக்கு வேற கூலி வேலை செய்கிறவர் இதை பற்றி சிந்திக்க மாட்டேனும். ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் தற்காலிகமாக இருக்கிற எந்த உத்தியோகத்தராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்க என்ன என்றால், நானும் நிரந்தரமாகி ஒரு பத்து மாதமாவது ஒரு அரசாங்க உத்தியோகத்தனாக இருந்து சாக வேணும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. அதே போல அந்த போராட்டக்காரர்கள் உண்ணாவிரதத்தில் இருந்து உடல் மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டு ஒரு நான்கு ஐந்து பேர் இன்றைக்கு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். கள்ள திருட்டு அரசியல்வாதிகள் போல ஊனும் கள்ளும் ஒரு மாதம் ஒருத்து தேனும் தினைமாவும் காக்கை கிட்டு இப்படி ஒரு ஒரு சிலோட பாடல் ஒன்று இருக்குது. அதே போல இல்லாமலுக்கு இவர்கள் ஒரு உணர்வு பூர்வமாக அமர்ந்திருந்து தங்களுடைய உடலை வருத்தி இன்றைக்கு கூட ஒருவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு போய் அவசர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய கோரிக்கைகளை ஓரளவுக்கு இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும் அல்லது அதை கவனிக்க வேணும் என்று சொல்லித்தான் Kooththadiveddai விரும்புகிறது. ஏனென்றால் இந்த நாட்டினுடைய பிரதமர் தான் கல்வி அமைச்சராகவும் இருக்கிறார். ஜனாதிபதி நிறைய இடங்கள்ல நிறைய மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பயணப்படக்கூடியவராக இருக்கிறபடியால் இப்படி ஒரு கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறவர்கள் அல்லது நிரந்தரமாக்கப்படாதவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டே இருக்கும். நான் ஒரு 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 மூன்று ஆண்டுகளாவது அரச பணியில பணியாற்றி போட்டு போகணும். ஏனென்றால் ஒரு அலுவலகத்தில் போய் ஒரு ஒரு அதிகாரியும் அலுவலகத்திலே உத்தியோகத்தராக இருப்பார், இந்த தற்காலிகமான பணியாளர்களும் அங்கே இருப்பினும் ஆனால் இவர்கள் அங்கீகாரம் இல்லாதவர்களாக இருக்கையில் ஒரு ஒரு தங்களை ஒரு வெற்றாக்களாக உணர்வினும், ஒரு வெற்றாக்களாகவும் நாங்கள் ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு பொறுப்பில்லாத எங்களுக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரம் அல்லது அரசாங்கத்தினுடைய பலம் எங்களுக்கு இல்லாத மாதிரி உணர்றபடியால் அவர்களையும் மனிதர்களாக மதித்து அவர்களுக்கும் தகுதி இருக்கும் பட்சத்தில் அவர்களை நிரந்தரமானவர்கள் ஆக்கி போட்டு விடுறது தானே சரியா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இதை இதை இந்த அரசாங்கமோ அல்ல அந்த அதிகாரிகளோ காதுல வாங்கி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவார்கள் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு முடிந்தவரை தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய அடுத்த வீடியோ என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.